மேரி கியூரி புகழ்பெற்ற போலந்து மற்றும் பிரெஞ்சு வேதியியல் அறிஞர் ஆவார். இவர் போலந்தில் வார்சா எனுமிடத்தில் 1867இல் பிறந்தார். போலந்தின் சுதந்திரத்திற்கான போராட்டங்களில் மரியாவின் குடும்பம் பரம்பரை பரம்பரையாக ஈடுபட்டதனால் மரியா மற்றும் அவரது மூத்த சகோதர சகோதரிகள் தங்கள் வாழ்க்கையை வாழ மிகவும் சிரமப்பட்டனர். நூறாண்டு அறிவியல் வரலாற்றில் முதன்முறையாக நோபல் பரிசை இரண்டு முறை வென்றவர் மேரி கியூரி மட்டுமே. இயற்பியல், வேதியியல் என இரண்டு வேறு துறைகளில் சாதனையை நிகழ்த்தியவர் மேரி கியூரி. ரேடியம், பொலோனியம் போன்ற கதிர்வீச்சு மூலகங்களை கண்டுபிடித்தார். பாரிஸ் பல்கலைக்கழகத்தின் முதலாவது பெண் பேராசிரியரும் இவரேயாவார். இவரது கணவர் பியரி கியூரி. இவரது சாதனைகள்: கதிரியக்கம் என்ற சொல்லை இவரே உருவாக்கிய சொல் ஆகும். இரண்டு கூறுகள் பொலோனியம் மற்றும் ரேடியம் ஆகியனவற்றை கண்டுபிடித்தார். உலகிலேயே முதன்முறையாக கதிரியக்க ஐசோடோப்புகளை பயன்படுத்தி உடற்கட்டிகளை குணப்படுத்த ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. முதலாம் உலகப் போரின் போது இராணுவத் துறையில் கதிரியக்க மருத்துவ மையங்களை முதன்முறையாக நிறுவினார். தான் முதன் முதலாக கண்டுபிடித்த தனிமத்திற்கு தனது தாய்நாட்டை கௌரவிக்கும் வகையில் பொலோனியம் என்று பெயரிட்டார். கியூரி ஆண்டாண்டு காலமாக தனது ஆய்வுகளுக்காக கதிர்வீச்சின் வெளிப்பாட்டிற்கு ஆளாக்கப்பட்டதால் அபிளாஸ்டிக் இரத்த சோகையால் 1934இல் இறந்தார்.